Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து அங்கவே ரொம்பவே வருத்தமாக அழுதுட்டு மாமா வேண்டாம் மாமான்னு சொல்லாமல் குமரன் போயிட்டு நேரம் வந்து கங்கா, காவேரி இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கா, அவ வாழ்க்கை இப்படி கேள்விக்குரிய இருக்குன்னா அதுக்கு முழுக்க காரணமும் நான் தான், என்னுடைய இயலாம தன்மை தான் காரணம்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்கா வந்து என்ன ஆச்சு உங்களுக்கு, எதுக்காக தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கீங்க, என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி கேட்டதும் எல்லா விஷயமும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க கங்கா வந்து, நீங்க சொல்றது எல்லாமே உண்மையா? ஆமா, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி காவேரி ஒரு பக்கம் மாமா சொல்றது பொய்ன்னு சொல்றாங்க. உடனே குமரன் இல்லை நான் சொல்றது உண்மைன்னு சொன்னதும் கங்காவுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம, எதுக்காக ஏன் என் தங்கச்சியோட வாழ்க்கை அழிச்ச, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒட்டு மொத்தமா என்னுடைய வாழ்க்கை என்னுடைய கனவை ஒட்டு மொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்ட, இப்ப என் தங்கச்சியோட வாழ்க்கையும் சேர்த்து நீ அழிச்சிட்டியே, நீ நல்லா இருப்பியா நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. அக்கா வேண்டாக்கா, மாமாவை இப்படி எல்லாம் சபிக்காத, வேற என்னடி பண்ண சொல்ற, என்ன வேலை பண்ணிருக்காருன்னு பாத்தியா, உன் வாழ்க்கை ஒட்டுமொத்தமா இப்படி கேள்விக்குறி ஆயிடுச்சே, சாரிடி காவேரி, என்னாலதான் உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணி எல்லாம் கதறி அழுதுட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு தெரியாதான்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.